பழனி முருகனை ஆண்டிக்கோலத்தில் பார்த்தால் நாமும் எல்லாவற்றையும் இழந்து விடுவோமோ? இந்த பயம் உங்களுக்கு இருக்கிறதா? அது தவறு. ஆண்டிக்கோல முருகனை வணங்கினால் நாமும் பொருள் செல்வங்களை இழப்போம் என்ற நம்பிக்கை முற்றிலும் தவறு. இதுவே மிகப்பெரிய அஞ்ஞானம். அவர் ஒரு ஓட்டாண்டியாக இரு என்று சொல்லவில்லை. தவறான வழியில் செல்வத்தைத் தேடாதே. அப்படிச் சேர்த்தால் அது நிலைக்காது. ஆணவம் கர்வத்தைத் துறந்து மாயையில் பற்றின்றி வாழ். இதுவே ஆண்டிக்கோலத்தின் பொருள். எதுவுமே வேண்டாம் என்று நீ பற்றற்று விட்டுவிட்டால் உன்னைத் தேடி எல்லாமே வரும். நீ ராஜாவாக வாழ்வாய். இதை உணர்த்தவே ராஜ அலங்காரம். இந்த இரண்டு கோலங்களுமே பிரதானம். Madurai Meenakshi கோவிலில் ஆண்டி முருகனை பார்க்காமல் கடப்பது தவறு. பழனி முருகனை எந்தக் கோலத்தில் பார்த்தாலும் நற்பலன்களே. ஞான தண்டாயுதபாணியின் அருளைப் பெறுங்கள். மேலும் பக்தி மற்றும் ஆன்மீக வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.